மார்னிங் மன்னாவிற்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம்.
ஆண்டவருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளிலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த ஆனந்த சந்தோஷம். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நாளிலும் கர்த்தர் நம்மோடு பேசுகிற வார்த்தை என்னவென்றால், மத்தேயு எழுதின சுவிசேஷம் ஏழாம் அதிகாரம் ஏழாவது வார்த்தை. எல்லோருக்கும் நல்ல நன்றாக நன்றாக தெரிந்த வார்த்தை, கேளுங்கள் அப்பொழுது உங்களுக்கு கொடுக்கப்படும். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, அநேக காரியங்களை நீங்க கேட்டு கேட்டு சோர்ந்து போயிருக்கலாம். அநேக காரியங்களில் ஆமென் பதில் கிடைக்காமல் இருக்கலாம். ஆனால் இன்றைக்கு கர்த்தர் உங்களோட பிரத்யட்சமாக பேசுகிறார். நீங்கள் எவைகளெல்லாம் நீங்கள் ஆண்டவரிடத்திலே கேட்பீர்களோ அத்தனைகளையும் தேவன் உங்களுக்கு பெற்றுத்தர உண்மை உள்ளவராக இருக்கிறார். நம்முடைய ஆண்டவருக்கு ஒரு பெயர் உண்டு, அவர் ஜெபத்தை கேட்கிற ஆண்டவர். நாம் கேட்கிற ஒவ்வொரு விண்ணப்பங்களுக்கும் அவரிடத்திலிருந்து நிச்சயமாய் பதில் வரும். ஆமா, நீங்க நிறைய நேரங்களில் நம் நீங்க சோர்ந்து போயிடுறீங்க. நன்றாக கவனிக்கணும், நிச்சயமா பதில் வரும் அப்படின்னு சொல்றேன்றா நிச்சயமாக வரும். அதுல எந்த விதமான குளறுபடிகளோ எந்த விதமான ஆமீன் நேரம் தாமதமோ கால தாமதமோ ஏற்படவே ஏற்படாது. ஆச்சரியமா இருக்குல்ல? அப்புறம் ஏன் என்னுடைய ஜெபங்களுக்கு இன்னும் எதுவுமே பதில் வரவே இல்லை அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கீங்களா? அங்கே தேவனுடைய சித்தம் என்று ஒன்று இருக்கிறது. நாம் கேட்கிறோம், நமக்கு என்ன தேவை, நம்முடைய சூழ்நிலைகள் எப்படி மாற வேண்டும் என்பது எல்லாவற்றையும் நாம் தேவனிடத்திலே கேட்கிறோம். ஆனால் அது கொடுப்பதற்கு தேவனுடைய சித்தம் இருக்குமே என்றால், அது அவர் நமக்கு தருவதற்கு அது நமக்கு அவர் எண்ணம் கொண்டிருப்பாரேயானால் அதை கர்த்தர் உடனே செய்து முடித்து விடுகிறார். அப்ப ஏன் ஏன் நம்ம ஜெபம் பண்ணணும் அப்படின்னு நீங்க கேட்குறீங்களா? அவருடைய சித்தத்தின்படி அவர் எப்பவும் தர விரும்புகிறாரோ அப்பவும் தந்துட்டு போட்டுமே அப்படிங்கிறீங்களா? ஆனா அதே ஏழாம் வசனத்துல சொல்லப்படுறது, கேளுங்கள் அப்பொழுது உங்களுக்கு கொடுக்கப்படும், தேடுங்கள் அப்பொழுது கண்டடைவீர்கள். தேடுனாதான் கண்டடைய முடியும். நீங்க சும்மா இருக்கிறதுனால உங்களுக்கு நடக்காது. எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, நீங்கள் ஜெபிக்க வேண்டும். உங்கள் ஜெபங்களை பரலோகத்தில் இருக்கிற தேவன் கவனித்துக் கொண்டிருக்கிறார். நீங்கள் கேட்கும் பொழுது அது தேவனுடைய சித்தத்தில் இருக்குமே ஆனால் அதை கர்த்தர் அப்படியே வாய்க்க பண்ணுகிறார். அப்படி அது தேவனுடைய சித்தத்தில் இல்லை என்றால் அது எப்பொழுது தேவன் உங்களுக்கு கொடுக்க வேண்டும் என்று அவர் சித்தம் வைத்திருக்கிறாரோ, அது பணமாகவோ பொருளாகவோ அல்லது ஒரு குறிப்பிட்ட மனிதர்களோ திருமண காரியமோ ஆசீர்வாதமோ வேலையோ படிப்போ பதவி உயர்வோ எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் கர்த்தருடைய சித்தம் எந்த நேரத்தில் இருக்கிறதோ அந்த நேரத்துக்காக நீங்கள் ஜெபிக்கும் பொழுது அதை கர்த்தர் அப்படியே வாய்க்க பண்ணுகிறார். சந்தோஷப்படுங்க. உங்க ஜெபங்களுக்கு, சில ஜெபங்களுக்கு கர்த்தர் இன்னும் பதில் கொடுக்கல கொடுக்கவில்லை என்று ஏன் சொல்லுகிறேன் தெரியுமா? நிறைய நேரம் நம்ம ஜெபிப்பது உண்டு, அழுது அழுது ஜெபிப்பது உண்டு. எப்படி ஜெபிப்போம் தெரியுமா?
நான் செத்துட்டா நல்லா இருக்கும், நான் அந்த பூமியில வாழ்றதுக்கு எனக்கு இஷ்டமே இல்லை, என் ஜீவன் போயிட்டுனா நல்லா இருக்கும் அப்படின்னா நீங்க எத்தனை நேரம் செத்து போயிருக்கணும் கொஞ்சம் யோசித்து பாருங்க. அந்த ஜெபங்களுக்கெல்லாம் கர்த்தர் பதில் கொடுத்திருப்பார் என்றால், கேளுங்கள் அப்பொழுது உங்களுக்கு கொடுக்கப்படும் என்று சொன்ன ஆண்டவர் நீங்க கேட்டதெல்லாம் கொடுத்திருப்பார்னா இந்த பூமியில நீங்க இருந்திருப்பீங்களா? நீங்கள் இந்த பூமியில இருப்பது தேவனுடைய சித்தம். ஆகையால் தான் அந்த ஜெபங்கள் கேட்கப்படவில்லை. இப்பொழுது நன்றாக புரியும் என்று நான் நம்புகிறேன். காரணம் என்னவென்றால், நாம் கேட்கிறது தேவனுடைய சித்தமாக இருந்தால் மட்டுமே நம்முடைய ஜெபங்களும் அவருடைய சித்தமும் ஒன்றாக இணைந்து அவர் செய்ய வேண்டிய காரியங்களை அவர் நம்முடைய வாழ்க்கையிலே செய்கிறார். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, நம்முடைய இஷ்டம் அல்ல, நம்முடைய சுய விருப்பம் அல்ல. ஜெபிக்கும் பொழுது சொல்ல வேண்டும், எல்லா விண்ணப்பங்களையும் அவருடைய சமூகத்திலே இறக்கி வைத்து விட்டு சொல்ல வேண்டும், ஆண்டவரே, நான் என்னுடைய பலவீனத்து நிமித்தமாகவோ, என்னுடைய தேவை நிமித்தமாகவோ, என்னுடைய போராட்டங்களின் நிமித்தமாகவோ நான் இவைகளெல்லாம் கேட்டுவிட்டேன். ஆனால் ஒன்றை உம்முடைய பாதத்தில் வைக்கிறேன், இது உமக்கு சித்தமையானால் இதை வாய்க்க பண்ணும், இல்லை என்றால் இதை தயவாக எடுத்து என் வாழ்க்கையை விட்டு தூரமாக்கிவிடும். அப்படி சொல்லி ஜெபித்து முடிக்க வேண்டும். நாம் இன்றைக்கு எதை எப்படி சொல்லி ஜெபிக்கிறோம்? எனக்கு கட்டாயமாக தர வேண்டும், கட்டாயமாக இது நடக்க வேண்டும். நோ, ஆண்டவரை நீங்க கட்டாயப்படுத்தாதீங்க, அவர் உங்களுக்கு செய்வதில்லை. நீங்கள் ஜெபத்திலே போராடி ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவரே, இந்த சித்தம் உம்முடைய காரியமாக இருக்குமே, அந்த காரியம் உம்முடைய சித்தமாக இருக்குமே ஆனால் இது வாய்க்க பண்ணும், வாய்க்க பண்ணும் என்று சொல்லும் பொழுது அவைகள் நிறைவேற்க இருக்கிற எல்லா தடைகளையும் தேவனே உடைத்து போடுகிறார். மனுஷிக வல்லமைகளை உடைத்து போடுகிறார், பிசாசின் தந்திரங்களை உடைத்து போடுகிறார், தேவையில்லாத பலவீனங்களை எடுத்து போடுகிறார். அவைகளை கர்த்தர் நீங்கள் கேட்டது போலவே அவர் உங்களுக்கு செய்கிறார். விசுவாசிப்பீங்களா? ஆண்டவர் நீங்க கேட்கறது எல்லாம் தருவார் என்று விசுவாசத்தோடு ஜெபம் பண்ணுங்கள். மோஸ் ஆமே பாருங்க, எலியாவை போல கருத்தாய் ஜெபம் பண்ணுங்கள். விசுவாசம் உள்ள ஜெபம் பிணியாளிகளை ரட்சிக்கும். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நீங்கள் கேட்கிற காரியங்களை விசுவாசத்தோடு கேளுங்கள், நம்பிக்கையோடு கேளுங்கள். அவர் தருவார். அவர் எனக்கு இந்த காரியத்தை வாய்க்க பண்ணுவார். எனக்கு ஜெயம் உண்டாகும். நான் நன்றாக சுகித்திருப்பேன். என் வாழ்க்கையிலே தேவன் ஒரு பெரிய மாற்றத்தை தருவார். என் கடன் பிரச்சனை மாறும். தேவன் இதை மாற்றுவார். எனக்கு அற்புதங்களை செய்வார். எனக்கு நல்ல வேலை வாய்ப்பை ஏற்படுத்தி தருவார். நான் பாஸ் பண்ணுவதற்கு தேவையான ஞானத்தை கர்த்தர் தருவார். நல்ல மார்க்கை ஸ்கோர் பண்ண கர்த்தர் எனக்கு உதவி செய்வார். திருமண காரியத்திலே கர்த்தர் எனக்கு உதவி செய்வார் என்று விசுவாசத்தோடு அவரிடத்திலே கேளுங்கள். நிச்சயமாக நீங்கள் பெற்றுக்கொள்வீர்கள். கர்த்தர் உங்களை நாள் முழுவதும் ஆசீர்வதித்து பாதுகாப்பாராக. God bless you.
நிறைவாழ்வு ஏஜி சபை, பாண்டிச்சேரி. ஜெப தேவைக்கு double nine five two double seven six nine two six nine five double zero seven nine four nine four nine.